அண்ணே கொஞ்சம் வெளியே போங்கண்ணே, சொல்லிக்கிறேன், கொஞ்சம் வெளியே தள்ளி போங்கண்ணே. கமிட்டி கொஞ்சம் வெளியே மணி கொஞ்சம் வெளியே தள்ளி உட்கார சொல்லு மணி.
முத்தாச்சி மலம் 4 ரெட்டியாப்பட்டி
கட்டைக்கு வெளியே போக சொல்லு மணி.
வந்துட்டாங்கண்ணே.
ஆமாம், இப்போ ஒரு 3 மாதம் வரல.
லைன் நம்பர் சரி பண்ணிட்டு வாங்க.
லைன் நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
முத்தாச்சி மலம் வந்துட்டாங்கண்ணே.
Royal king, Royal King, Royal King. சரி.
4 ரெட்டியாப்பட்டி மாரி மாரி உனக்கு பின்னாடி உனக்கு கம்பளை உட்கார சொல்லுவாங்க.
அண்ணே கம்பள உட்காராங்கண்ணே.
கீழே உட்காந்து பாருங்க, ஒன்றும் சொல்ல மாட்டானே. கம்பு ஏற்கனவே சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தானே கட்டி வச்சிருக்கு. No argument, each one point.
இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன. 3-3.
அண்ணே ரெண்டு டீமா வந்துட்டாங்கண்ணே. இவங்க 4 ரெட்டியாப்பட்டி முத்தாச்சி மலம் வந்துட்டாங்கண்ணே. 4 ரெட்டியாப்பட்டி வாங்கண்ணே. இளங்கன்று டைம் கிடையாதுண்ணே, வாங்கண்ணே. 4 ரெட்டியாப்பட்டி வாரீங்களா இல்லை அப்படியே வீட்டுக்கு போறீங்களா? லைன் நம்பர் சரிப்பா.
களம் 2க்கு 7, குப்பனாபுரம் 3. களம் 1ல. விடா லைன் நம்பர் பாரு, லைன் நம்பர் நிப்பாட்டி, ஆள் நிப்பாட்டியா. வாங்க இறங்கியா. கமிட்டி கொஞ்சம் வந்து லைன் நம்பர் இல்லைங்க. களம் 2க்கு.
Muthachi Madam
number எல்லாம் நிக்கிறாங்க. அண்ணே, அந்த போர்டு ஆட்டாம இருங்கண்ணே. அந்த போர்டு என்ன செஞ்சு?
அண்ணே, இந்த கொடி விட்டுறவங்க ஒரு நிமிஷம் மட்டும் இங்க மேடை கிட்ட வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே, ஒரு ஆள் மட்டும் இங்க வந்துட்டு போங்க. வாங்க வாங்க.
அண்ணே, அந்த போக்கலஸ் தான்.
அந்த லைட்டை கொஞ்சம் லைட் அமுக்காம இருங்க. சரி, ஸ்டோர் அண்ணே. பாயிண்ட் சொல்லு. எம்டிஎம் முத்தாச்சி மேடம் 1, போர்ரெட்டியாப்பட்டி 1.
2 4 point. அப்படி பாயிண்ட் எவ்வளோ பாண்டி? Pallapatti 10, Ponnajith 4. Last 4 நிமிடம் ஆட்டம்.
Third right.
Pallapatti 10, Ponnajith 4. Favour of Pallapatti.
அந்த கம்பை தள்ளியே விட்டுருவீங்க. முத்தாச்சி மேடம் 3, போர்ரெட்டியாப்பட்டி 2.
Last 3 நிமிஷம் ஆட்டம். ஆடுகள லாஸ்ட் 3 நிமிஷம்ப்பா.
2.
Each 1 point.
கடைசி 2 நிமிடம். களம் 2இல்.
அந்த பிளேஸை கையில வச்சுக்காங்க. Right out.
3. பேசுங்க ஏகே. ஒரு ஆள் போய் பேசுங்க.
11, பொன்னாஜி 11. சரிசமம். ஆட்டம் விறுவிறுப்பான நிலையில் போய் கொண்டிருக்கிறது.
ரெட்டியாபட்டி
பள்ளவெட்டியா பொன்னஜித்தா?
ஓ போர் ரெட்டியாபட்டி 8, முத்தாச்சி மடம் 3. களம் 1இல் இதை அடுத்து Senthur Velan Mettamalai NMG brothers B. களம் 1ல Jolly friends Thoothukudi Sri Kaliamman 7 star W Pudur.
பாயிண்ட் எவ்வளோ பாண்டி?
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
பாண்டி பாயிண்ட் எவ்வளோடா? பள்ளவெட்டி 12, பொன்னஜித் 14. ஃபேவரா Ponnajith. 2 point. Match over.